நினைச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. நான் வண்டியில போட்டோல பாக்குறேன், அப்படி நொறுங்கி போய் கிடக்கு. இன்னும் அந்த இடத்துல நான் போய் நின்னு பார்க்க தெரியுமா, அந்த அளவுக்கு சக்தி இல்லாம இருக்கு. நான்
அவன் ராகுல் இறந்ததுக்கு திபிதான்னு சொல்லிட்டு அவனை லவ் பண்ண பொண்ணு சென்னையில இருந்து அவ என் வீட்டுக்குள்ள, அதாவது என் மாமியார் வீட்டுக்குள்ள, என் வீட்டுக்குள்ள அவ நின்னுட்டு இருக்கா. கட்டின பொண்டாட்டி நான் இவ ரோட்ல நின்னுட்டு இருந்தா எனக்கு எவ்வளவு ஆதங்கம் இருந்திருக்கும். அவங்களோட என்னை வீட்டுக்கு அவங்க கூப்பிடுறாங்க, சண்டை பண்ணி வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அளவுகள் தாண்டி. ஆனா என்னை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி இதை மட்டும் வச்சுட்டு போயிரு, இதை மட்டும் வச்சுட்டு போயிருன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எங்க மாமனார் பொறாமப்பட்டு நிறைய டைம் பேசியிருக்காங்க. எனக்கே பொறாமையா இருக்குதா நீங்க ரெண்டு பேரும். நாங்க ரெண்டு பேரும் கதவை சுத்தி உள்ள இருந்தா கூட கதவை கிட்ட நின்னு ஒட்டு கேட்பாங்க. குழந்தை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் விட்டு அழுதுருவான். என்னை புடிச்சிட்டு நிறைய நாள் அழுதுருக்கான், கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கான். அவர் இறந்து போறதுக்கு ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடி அந்த கருப்பசாமி கோயில் போயிட்டு வரோம். அமாவாசை அன்னைக்கு கன்சீவ் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஆயினா என்ன பண்ணிட்டாங்க, பப்பாளி 2 வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க அந்த அன்னைக்கு. அது எனக்கு ஏன்னு தெரியல, அவங்க எனக்கு பப்பாளி ரொம்ப பிடிக்கும், கட் பண்ணி கொடுத்தா நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன மோட்டிவ்ல இருக்காங்கன்றது எனக்கு தெரிய வந்துச்சு.
இந்த பிள்ளை நல்லா வாழ்க்கை எடுத்து நல்லா இருக்கணும். தயவு செய்து அந்த பிள்ளைய கூட்டு வந்து நம்ம எதுவும் சங்கடப்படுத்த வேண்டாம். அந்த புள்ள இருக்கட்டும், அம்மா அம்மா கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுது, இருக்கட்டும். தயவு செய்து நல்லா இருக்கட்டும்.
அது வெளியில வந்து வச்சு ஒரு இது மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை பண்ணி எனக்கும் அவருக்கும் சேர்ந்து கட்டியிருந்தது. தசரா கோவில் போயிருந்தாரு. அந்த அன்னைக்கு இவங்க அம்மா இங்க ஏவி விட்டது அவருக்கு அங்க பாதிச்சு அவர் எந்த கட்டியிருந்தாரு பாத்தீங்களா, அந்த மூடி மட்டும் தனியா கழண்டுருச்சு. கழண்டு விழுந்துச்சு. அவர் டாய்லெட் போகும்போது பாத்துட்டாரு. பார்த்து அன்னைக்கு மனசு இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாரு. அவர் இறந்து போறதுக்கு ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடி அந்த கருப்பசாமி கோயில் போயிட்டு வரோம். அமாவாசை அன்னைக்கு, அமாவாசை இல்ல ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அங்க போயிட்டு வரோம்னா பொங்கல் முடிஞ்சு நினைக்கிறேன். போயிட்டு வரோம். போகும்போது அந்த அப்பா சொல்றாரு, சாமி வந்து அருள் அப்பா சொல்றாரு, நான் உனக்கு பண்ண சொன்னே பண்ணலையா அப்படின்னு சொல்லி அந்த எந்திரத்தை மூட்டை சொல்றாரு. மூட்டை சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்ப கூட தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணுங்க. அவருக்கு ஏவி விட்ட விஷயம் இப்ப இந்த அளவுக்கு போய் முடிஞ்சிருச்சு. ஒருத்திங்க அவரோட பேசணும்னு சொல்லி ஒரு கோஸ்ட் வீடியோ மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாங்க. நான் அதெல்லாமே ஃபேக்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த வீடியோ சும்மா இவங்கெல்லாம் சொல்லி டார்ச்சர் பண்றாங்க, பார்க்க சொல்றாங்களே அப்படின்றதுனால சும்மா பாக்குறேன். அவர் என்கிட்ட பேசுற ஒவ்வொரு வேர்டு, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து முன்னாடி ஒரு உருவம் நின்னது, என்னை யாரோ மைய வச்சு விட்டாங்கன்னு சொன்னது, அதுல பாக்குற அடுத்த ரெண்டாவது வாரம் எனக்கு கனவுல எங்க மாமியார் எனக்கு மைய வச்சு விட்டே தான் இருக்கு. என்னை வீட்டுக்கு அவங்க கூப்பிடுறாங்க, சண்டை பண்ணி வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அளவுகள் தாண்டி. ஆனா என்னை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி இதை மட்டும் வச்சுட்டு போயிரு, இதை மட்டும் வச்சுட்டு போயிருன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
கனவுல.
அது இப்போ ரீசெண்டா
கனவுல இப்போ இதுக்கு இந்த 1 வீக்கா எனக்கு வந்த கனவு இது.
அந்த
கல்யாணம் அது இது இறந்ததுக்கு
என்னோட வயித்தெரிச்சல்
உங்களை சும்மா விடாது, என் பையனை ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்னுட்டீங்க, என் பையன் வந்து விபத்துல சாகல, நீங்க தான் கொன்னுட்டீங்க, இது வந்து கொலை அப்படிங்கிற மாதிரி சொன்னான்.
ஒண்ணும் இல்லைன்னா அவங்க வந்து ராகுல்
அவங்க அவர் எல்லாமே உங்களுக்கே பண்றதுனால அவர் வந்து அவங்க அம்மா மோட்டிவேஷன் ஆகி எல்லாமே
டிமோட்டிவேட் ஆயிட்டாங்க. அவங்க ரொம்ப என்னன்னா என்னை பத்தி ஒண்ணு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா பத்தி தான் பேசினாங்க. அடுத்து என்னை பத்தி கேட்கவும் ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க, என் ஒய்ஃப் தான் எனக்கு இப்போ எல்லாமே, அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனது எல்லாமே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஓ இப்போ ஒய்ஃப் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பொசசிவ் இதுல வந்துச்சு.
இப்ப எனக்கு அம்மா அப்பா எல்லாம் யாரும் இல்ல எனக்கு பண்றாரு.
ரெண்டாவது செல்ஃபி எடுக்கிறது, ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறது. என்னை ஈவினிங் ஆனா வெளியில கூப்பிட்டு போவார். அவர் ஆபீஸ் போயிட்டு வருவாருன்னா வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிடுவாரு.
என்ன பார்த்தாங்க?
அந்த வெளிநாட்டுல இருந்து போட்டோஸ் எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. நான் போட்டோஸ் எடிட்டரா பண்ணிட்டு இருந்தாரு. ஆபீஸ் போயிட்டு இருந்தாரு. அங்க போயிட்டு வந்துட்டு ஆபீஸ் போயிட்டு வருவாரு. நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் வராருன்னு தெரிஞ்சதுன்னா நான் போய் சாப்பாடு வச்சிருவேன். சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் சும்மா வெளியில போயிட்டு ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம். எப்பவுமே மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் நான் வீட்லயே இருக்கிறதுனால கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போயிட்டு அங்க இங்கேயும் போகலாம், உனக்கு வேணுங்கிறது சாப்பிடுறியா அப்படி இப்படின்னு எல்லாமே கேட்பாரு. அம்மா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை நடந்தா கூட நான் ஹால்ல 3 பேருக்கு சண்டை நடக்குதுன்னா ராகுல் ஃபர்ஸ்டே உள்ள கூப்பிட்டு சொல்லிடுவாரு, 3 அவனை எதுன்னு சொன்னா அவங்களுக்காக மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். சரிம்மா அப்படின்ற. நான் தப்பே பண்ணலினாலும் ராகுல் ஒரு வார்த்தை சொல்லி நீ ஏன் இப்படி பண்ண, சரி இனிமே பண்ணாத சரியா அவ்வளோ இது மட்டும் தான் சொல்லுவேன். நிலவுகள் தாண்டி என் ரூமுக்குள்ள போய் கதை சத்திட்டோம்னா நான் உன்னை எதுவும் ஹர்ட் பண்ணி இந்த மாதிரி பேசியிருந்தா ரொம்ப மன்னிச்சுக்கோ, ஏன்னா நம்ம 2 பேத்துக்குள்ள இருக்க விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிய வேண்டாம், இந்த 4 சேவர் தான் நம்ம வீடு சரி அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து என்கிட்ட நார்மலா பேச ஆரம்பிச்சிருவாரு. இதுதான் எங்களோட ரிலேஷன்ஷிப் இப்படிதான் இருந்தது. இது எங்க மாமியாருக்கு பிடிக்கல. நாங்க 2 பேரும் கதவை சுத்தி உள்ள இருந்தா கூட கதவு கிட்ட நின்னு ஓட்டு கேட்பாங்க. நாங்க வந்து ஒரு தடவை ராகுல் கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்காக வெளில ஹால்ல போய் தான் ஃப்ரிட்ஜ்ல வாட்டர் எடுத்துட்டு வரணும். அப்போ போகையில கரெக்டா ஹால் இருக்குன்னா டிவி இப்படிதான் மாட்டிருப்பாங்க. எங்க ரூமு டிவி இப்படிதான் மாட்டிருப்பாங்க. அங்க நின்னுட்டு மிட் நைட்ல அவங்களுக்கு என்ன டிவி கிட்ட விஷயம் ஓபன் பண்ணி பாக்குறாங்க, டிவி கிட்ட நின்னுட்டு இருக்காங்க. ஒரு டைம் பாக்குறோம் ஹால்ல வந்து சோஃபா மேல டேப் எடுத்துட்டு வேகமா உள்ள போயிட்டாங்க. நாங்க என்ன பேசுறது எது பேசுறோம்னு அப்பவே தெரிஞ்சவங்க அவங்களுக்கு. புருஷன் பொண்டாட்டி ரூமுக்குள்ள என்ன வேணா எதுவா இருந்தாலும் இருக்கும், அது நம்ம பிரைவேட்டா வெளில சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எதுக்கு? இப்போ ஒண்ணும் இல்லை, என்னோட ட்ரெஸ், என்னோட முடி, கால் ஸ்லிப்பர்ல இருந்து என்னோட போட்டோ வரைக்கும் எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. பூசாரி சொல்லி தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்து செக் பண்றேன், என்னோட ட்ரெஸ் ஒண்ணு இல்லை, நான் ஃபேவரட்டா யூஸ் பண்றது பிளாக் ட்ரெஸ் அது இல்லை. என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்னே ஒன்று தான் வச்சிருந்தேன், சின்ன வயசுல எடுத்தது. சின்ன வயசுனா இப்போ மேரேஜுக்கு முன்னாடி எடுத்தது, நான் சுடி போட்டு வச்சிருந்தது. அது அவரோட ஃப்ரேம்க்கு கீழே இதை வச்சிருந்தேன். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இதெல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. எதுக்குன்னு தெரியல, எதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம் பண்ணணும்?
மருமக மகனும் மருமகளும் நல்லா இருக்கும்னு நினைக்கிற தாயை தான் நான் பார்த்திருக்கேன்.
ஆவுன்னா என் பையன் கூட தொத்திட்டே போறேன்னா பொண்டாட்டி நான் போகாம வேற யாருன்னா போவா?
நீ கூட எதையும் போக வேண்டியதான்னு கேட்டு போங்க பாப்பா.
எங்க மாமியார் வந்து
அவதான் ஜீன்ஸ் போடணும், டீ ஷர்ட் போடணும், குழந்தை
அப்படி நினைக்கிறாங்க அவங்க.
குழந்தை வந்து 7 வருஷம் தள்ளி போட சொன்னாங்க.
பெத்துக்காத நான் இன்னும் ஜாலியா இருக்கணும். 7 வருஷம் அவெல்லாம் பொம்பளையா?
7 வருஷத்துக்கு தள்ளி போட சொன்னாங்க. ஒரு தடவை கன்சீவ் ஆகி
ஒரு குழந்தை பெற்றிருந்தா கூட இப்ப ஒரு நிம்மதியாக இருக்கும் நம்ம அதுதான்.
ஒரு ராகுல் மாதிரியோ இல்ல பாப்பா மாதிரியோ ஏதோ ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு இருந்திருந்தா அவளுக்கு ஆகும்ல, ஆதரவா இருக்குமா? குழந்தை பெத்துக்க வேண்டாம், இப்பயே என்ன பாட்டி வைக்கிறாதீங்க. நான் சொன்னேன் 10 குழந்தைகளும் பெத்து கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
கன்சீவ் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஆயினா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து நான் டேட் ஆகல, இந்த டேட்ல வந்து டேட் ஆகல அப்படின்னு என்னை கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன் ஆகல, ஏன் ஆகல, ஏன் ஆகலன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஒரு டைம் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் ஆகல. அப்ப நான் ஹஸ்பண்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி மாமியாரை வந்து, ஏன்னா அம்மா மாதிரி தான் பார்த்தேன் நான், எனக்கு ரூடா இருந்தாலுமே அவங்கள அப்படியே மாத்திடுவேன் நான். என் கூட இருக்கிற வரைக்கும் ஹாப்பியா இருப்பாங்க, அந்த மாதிரிதான் வச்சுக்குவேன். என்கிட்ட எதா இருந்தாலும் நீ ஷேர் பண்ணு. அவங்களோட பர்சனல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே குடும்பமா பாத்துக்கல, தவிர வேற வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி இருக்கவுமா ஒரு 15 டேஸ் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொன்னதுதான். நான் நல்ல விஷயத்துக்கு தான் போய் சொன்னேன். டேப்லெட் கொடுத்தாங்க. அடுத்த ரெண்டாவது நாளே பீரியட் ஆயிட்டேன். அது வந்து எனக்கு வந்து தலை வலிக்குதுன்னு சொன்னதுக்கு வேற டேப்லெட் கொடுத்தாங்க. ரெண்டாவது ஜூஸ்லாம், இந்த ஜூஸ்லாம் குடிச்சது இப்படி ஆயிரும்னு எனக்கு தெரியாது. அந்த இன்னமும் பப்பாளி அந்த ஜூஸ் குடிச்சாங்க. பப்பாளி 2 வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க அந்த அன்னைக்கு. அது எனக்கு ஏன்னு தெரியல, அவங்க எனக்கு பப்பாளி ரொம்ப பிடிக்கும். கட் பண்ணி கொடுத்தாங்க, நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன மோட்டிவ்ல இருக்காங்கன்றது எனக்கு தெரிய வந்துச்சு.
அவங்க வந்து இன்னும் வயசு
ஈகோ.
பொம்பளை அதெல்லாம்.
புள்ள, மகன் வந்து குழந்தை பெத்துட்டு ஒரு குடும்பத்தோட நல்லா இருக்குன்னு நினைக்கல. 7 வருஷத்துக்கு பெத்துக்குன்னு சொல்றவங்கள தாயா, அப்ப அவ சுத்துறதுக்கு தான் அந்த குழந்தைகளை ஜாலியா குழந்தை பெத்துக்க மாட்டாங்க, நல்லா இருக்காதீங்கன்னு நினைக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ சண்டை வந்ததுக்கு காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பண்றதெல்லாம் ராகுலுக்கு தெரியாம இருந்துச்சு. உண்மையை சொல்ல போனா ராகுல் ஒரு உலகம் தெரியாத குழந்தைதான். நான் ஓப்பனாவே சொல்லுவேன், அவனுக்கு உலகம்னா என்னன்னு தெரியாது. அப்பா வந்து ஒரு மோட்டிவா அப்பான்ற ஸ்தானத்துல வந்து யாரும் பார்க்க கிடையாது, ஃப்ரெண்டுன்றது யாரும் கிடையாது. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் லவ் பண்ணா லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணா 6 மந்த் பொழைச்சா அவங்க அம்மா டார்ச்சர்ல அந்த பிள்ளையும் போயிடுச்சு. அடி மேல அடி விழுந்துச்சு. குழந்தை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் விட்டு அழுதுருவான். என்னை புடிச்சிட்டு நிறைய நாள் அழுதுருக்கான், கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கான். நான் ஒரு சில டைமும் சரியா போயிடும், விடுங்க பாத்துக்கலாம்.
உங்களுக்கு லவ் மேரேஜ் தானேப்பா?
அரேஞ்சு, நான் லவ் அண்ட் அரேஞ்சு, சரியா போயிடும், விடுங்க பாத்துக்கலாம். நான் சொல்ற மொத வார்த்தை இது ஒண்ணுதான். அதுக்கப்புறம் அவனை மைண்டை வெளியில கொண்டு வரணும்னா நான் எந்த மூலைக்கு வேணாலும் போவேன். அவன் ரிலாக்ஸா இருக்கணும், எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது. 1.5 வருஷம் என் கூட இருந்த சொர்க்கமான வாழ்க்கை மாதிரி இருந்தான் என் கூட. அவ்வளோ ஹாப்பியா இருந்தோம்னா எங்க மாமனார் பொறாமப்பட்டு நிறைய டைம் பேசியிருக்காரு, எனக்கே பொறாமையா இருக்குடா நீங்க 2 பேர் இருக்கிறத பார்த்தா, அப்படி இருக்கீங்க அப்படின்னு.
நீங்க அப்பயே என்ன இது கல்யாணம் முடிச்சு வேற வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா என்ன விட மாட்டாங்க.
மாமியார் விட மாட்டேன்ட்டாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால ராகுலுக்கு வந்து அவங்க அம்மா பண்றது தெரியாம போயிடுச்சு. நான் என்ன பண்ணேன், அங்க போனேன். இப்ப என் வீடு, நான் இந்த வீட்டுல இருக்கேன்னா நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போனாலும் அது என் வீடு. என் வீட்டுக்குள்ள நான் தான் பண்ணுவேன்.
சமைக்கிறதா நீங்க தான் சமைப்பீங்களா?
எங்க மாமியார் 10 மணி 11 மணிக்கு எந்திரிப்பாங்க. நான் காலையில எந்திரிச்சு வாஷிங் மிஷின்ல ட்ரெஸ் போட்டு இந்த இடத்துல சமைக்க ரெடி பண்ணிட்டு வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு போய் அவங்களை எழுப்புவேன். டீ வச்சுட்டு குடிங்கம்மா அப்படிம்பேன். அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ் வந்துட்டு பீரோ இதுல கட்டில உட்காராங்கன்னா அவங்க போட்டுக்க ட்ரெஸ்ஸை தூக்கி விசிறுவாங்க. ஸோ இதுகிட்ட வாஷிங் மிஷின்ட்ட எடுத்து போடுவேன். அவங்க பாத்ரூம் போயிருக்காங்க, நான் கழுவி இருக்கேன். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம உளுந்து கிடந்திருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். இந்த கையால தான் அள்ளி போட்டிருக்கேன். எனக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும், எவ்வளவு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் கேரக்டர் இப்படி சொல்றாங்க. இது ஒரு விஷயம். ராகுலுக்கு அதெல்லாம் தெரியாம இருக்கவும் என் வீட்டுல ஒரு குண்டு மணி உள்ள வந்தா கூட அது என் வீடு, யாரை கேட்டு இது உள்ள வந்துச்சு, எதனால வந்துச்சு, எனக்கு அது பிடிக்காதுன்னா பொம்பளைங்கன்னா பொம்பளைங்க மாதிரி இருக்கணும், ஆம்பளைன்னா ஆம்பளை மாதிரி இருக்கணும். தப்புன்னா நீ கேளு தாராளமான்னு சொல்லுவேன். ராகுலுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்தேன். அப்பா ஸ்தானத்துல இருக்கிற மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்தேன். எங்க மாமியார் பண்றது எல்லாத்தையுமே நான் எங்க மாமியாருக்கே பொறுமையா சொன்னேன், இப்படி பண்ணாதீங்கம்மா, வேண்டாம், நம்ம உழைக்கிறோமோ நம்ம சாப்பிடுறோம், அது வேற விஷயம், அடுத்தவன் காசு நமக்கு வேண்டாம் அப்படின்னு. தப்பான முறையில வரவும் வேண்டான்னு. இது எங்க மாமியாருக்கு பிடிக்கல ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது ராகுலுக்கு புரிய வச்சேன், சாமி நம்ம வீடு, நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பொருள் வருதுன்னா ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு கேட்கணும். இதே வேற மாதிரி இருந்ததுன்னா அது தப்பா போயிடும், 4 பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுற மாதிரி இருக்கும், உனக்கு ஒரு நேம் இருக்குன்னு சொன்னேன். அதனால ராகுல்கிட்ட ஒவ்வொன்றா சொல்லி இதுதான் உலகம்னு காமிக்க ஆரம்பிச்சேன். அவங்க அம்மா பத்தி அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். கேட்டான், இப்படி பண்ணாதீங்கம்மா தப்பு, மாசம் ஒரு மனுஷிக்குன்னா 1 to 5க்குள்ள 25,000 ரூபாய் ஆட் ஆகாது அக்கௌண்ட்ல. எங்க மாமனார் 10,000 போட்டு விடுறாரு, ராகுல் 15,000 ரூபாய் அமௌண்ட் கொடுக்குறான், எங்க மாமியார் 20,000 சம்பாதிக்கிறாங்க. பிளஸ் என்னோட நான் ஓன் பிசினஸ் ஷாப்க்கு போயிட்டு இருக்காங்க, ட்ரெஸ் ஷாப் போயிட்டு இருக்காங்க, கலாமந்திரின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்க்கு போயிட்டு இருக்காங்க.
மாமி என்ன வேலை பாக்குறாங்க?
மாசம் 20,000 சம்பாதிக்கிறாங்க. பிளஸ் நான் இப்போ ஒரு ஆர்டர் போறேன்னா 2,000 3,000 4,000 நான் சம்பாதிப்பேன். ஒரு நாள் எனக்கு சொல்ல கூட முடியாது, 5,000 6,000 வரும். 10 பைசாவுக்கு மட்டும் பெட்ரோல் 100 ரூபாய் கிடைக்கிறதுனா மீதி கொண்டே அவங்க கொடுத்துருவேன். இத்தனை சேலரி வரும்போது அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு? நான் கேட்டேன், இதனால பிரச்சனை வந்துச்சு. அப்போ உனக்கு நீ தப்பு பண்றேன்னா அது யாருமே கேள்வி கேட்க கூடாதுன்னு நினைச்சுன்னா நீ யாரானா பிரிச்சு வைப்பியா? இதை நான் கேள்வி கேட்கறது தானே என் பையன் கேட்கல, நீ கேட்கறப்ப நீங்க என்ன ஒட்டுக்கா இருக்காதீங்க, எனக்கு டிஸ்டர்பா இருக்குங்கிறதுனால நீ பிரிச்சு வச்ச. இதெல்லாம் வேண்டாம், எனக்கு உலகம்னா எனக்கு இந்த வட்டத்துக்குள்ளேயே இருந்து பழகிட்டான். நான் வெளியில கொண்டு போகணும்னு சொல்லிதான் வெளி வீட்டுக்கு கூப்பிட்டு போனேன், தனியா கூட்டிட்டு போனேன். அது அவங்க சொல்லிதான் கூப்பிட்டு போனேன். வா சாமி நான் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு கூட்டிட்டு போய் 2 மாசம் அவன் நினைச்ச வாழ்க்கையை 2 மாசத்துல கண்ணுல காமிச்சேன். நான்
லாஸ்ட் வீடியோ நான் அழுதுட்டு சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஜன்னலை கிட்ட தான் வீடியோ எடுத்தேன், இந்த வீடு தான் என்ன இந்த அளவுக்கு கொண்டாந்துச்சு அப்படிங்கிறத வந்து அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது.
எவ்வளவு கஷ்டம் சண்டை சச்சரவு வந்தாலும் என் கை இறுக்கிதானே பிடிச்சிருப்பான்.
அப்ப வந்து லாஸ்டா அவன் அழுதுட்டு அந்த வீடியோ சொல்லிட்டு வந்தது, வீடியோ எடுத்தது.
எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு அவங்க எங்க மாமியார்னால.
என் வீட்டுக்குள்ளேயே எனக்கு எதிரி, எனக்கு யாரையும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி.
இப்படி இறுக்கியேதான் பிடிச்சிருப்பான் என் கைய. அவங்க அம்மானால என்னை அடிச்சிருக்கான், அடிக்கல சொல்ல மாட்டான். அவங்க அம்மா அவ்வளவு ப்ரெஷர் பண்ணுவாங்க, என்னை அடிச்சிருக்கான். அடிச்சுமே அந்த நாள் நைட் இப்போ நீங்களாம் சண்டை போடுறீங்க, சொல்ல போனா ஒரு 2 days 3 days பேசாம இருக்கிறது, அதுக்கப்புறம் கன்வின்ஸ் ஆகுறது இது இருக்கு ஒரு பொறுத்து ஃபேமிலியில. ராகுலை பொறுத்த வரைக்கும் அவன் என்னை அடிச்சு பிளட்டே வந்திருந்தாலுமே நைட்டு தூங்கக்குள்ளையாவது என்னை எழுப்பி விட்டு நான் சாப்பிடலாம் சாப்பாடு விட்டுட்டு மன்னிச்சுக்கமோ காலை புடிச்சிட்டு கெண்டை காலை புடிச்சிட்டு உட்காந்து அழுவோம். நான் பெட்ல உட்காந்துருந்தா கீழே புடிச்சிட்டா எந்திரி சாமி ஏன் இப்படி பண்றேன்னு நானும் கீழே உட்காந்துக்குவேன். இதுதான் எங்களோட பாண்டிங். நாங்க இப்படிதான் இருப்போம். அந்த ஒரு ரூம்னா அவனுக்கு மட்டும் அது அப்படி கிடையாது. நான் வாழ்ந்தேன்னா 1.5 வருஷம் அவன் கூட நான் வாழ்ந்திருக்கேன். அந்த ரூம்ல அவ்வளோ ட்ரீம்ஸ் எனக்கு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் அப்படி இருந்தோம். அவனோட டிராஃபில சின்னதா ஒரு டஸ்ட் இருந்துச்சுன்னா கூட எந்திரிச்சு தொடச்சு வச்சுட்டு பாரு ஏன் பிள்ளை இப்படி பண்ற அப்படின்னு அவ்வளவுதான் இருந்தோம். நான் அவன் அப்பா நான் புள்ள மாதிரி இப்படியே புடிச்சிட்டே சுத்துவேன்.
ஆனா நான் இப்படி எல்லாம் இருந்தேன். எங்க மாமியாருக்கு எல்லாமே பொறாம இருந்துச்சு. ஆனா இப்போ இப்படி சொல்லும் போது எனக்கு எவ்வளவு ஆதங்கம் இருக்கும். ராகுல் இது நாள் வரைக்கும் என் மேல சந்தேகப்பட்டது இல்லை. நான் எல்லா பிள்ளைங்கிட்டையும் பேச சொல்லுவேன். யாராச்சும் இன்ஸ்டாகிராம் மூலியமா பேசுறாங்க, ஐடி என்கிட்ட இருக்கு, இன்னொரு ஐடி என்கிட்ட இருந்துச்சு. அவன் இருக்கும்போது என்னோட போன்லயே இருந்துச்சு. அவனோட மெசேஜ்குள்ள போய் பார்க்க மாட்டேன். அவன் என்ன போஸ்ட் போட்டிருக்கா வந்துச்சுன்னா பார்ப்பேன், அவ்வளவுதான். எனக்குன்னு பிரைவேட் நம்பர் கிடையாது, ஜிமெயில் கிடையாது, நான் ஃபோன் கிடையாது, எனக்கு மீடியாவும் பிடிக்காது. இதெல்லாம் அதனாலே ராகுல் வந்து எனக்கு கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிவிட்டான். அவன் விருப்பப்படியே தான் எல்லாமே விட்டு. நான் மேரேஜ் பண்ணது ஒரு சில ட்ரெஸ் வாங்கினது கிடையாது, எனக்குன்னு எதுவுமே வேண்டாம். அவன் நல்லா இருந்தா போதும், அவன் நல்ல இடத்துக்கு போறான், நல்லா இருந்தா போதும், நல்லா இருந்தா போதும்னு பார்த்து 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 பண்ணி இப்ப நான் இப்படி உட்காந்துருக்கேன். இதுதான் உண்மை.
யூடியூப்ல ஏதாவது காசு வந்துச்சா?
அண்ணா அதெல்லாம் வந்துச்சுன்னா யூடியூப்ல அவருக்கு ஃபுல் சப்போர்ட். நான் சொன்னேன், இன்ஸ்டாகிராம் மூலியமா நீ வீடியோ போட்டு உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை சாமி, நீ ப்ரொமோட் பண்றதுனால மட்டும்தான். ஃபேஸ்புக் வா யூடியூப் வான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ சர்ச், நாங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கு போனோம். 2 month once அந்த மாதிரி தான் $100 சேர்த்துனா மட்டும்தான் 10Kன்றதே நமக்கு வரும். ஃபர்ஸ்ட் 3 month வராம இருந்துச்சு. 308K இது டாலர்ஸ் ஏறிச்சுன்னா அது மூலியமா நமக்கு ஒரு 20K, அதாவது 3 மந்தோட பேமெண்ட்டு அவ்வளோதான் வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் 10K வந்துச்சு. ஏன்னா படிப்படியாக தான் ஏற முடியும்னு ஃபுல் சப்போர்ட் பண்ணி பொறுமையாவே போகலாம் அப்படின்னு. அதெல்லாமே அட்மினா நான் அவருக்கு இதாக இருந்தேன். அவருக்கு எல்லாமே ஃபுல் சப்போர்ட் பண்றது, ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா நான் சொல்றது, அவங்க கிட்ட நானே பேசிட்டு டீல் பண்ணிட்டு அமௌண்ட்டு பேசிட்டு அவர்கிட்ட சொல்றது, டேரக்டா நீ போய் விசிட் பண்ற மாதிரி மட்டும் இருக்குது. இதுக்கு மேல ஒரு ஒய்ஃபா இருந்து நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. நிறைய பொண்ணுங்க என் முன்னாடி வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. நான் போகும்போது இங்க பாரு உன் ஆள் நின்றுட்டு இருக்கு பாரு, நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்கிறத தாண்டி ஒரு ஃப்ரெண்டா தான் இருந்தோம். எங்களோட லைஃப்ல சத்தியமா சொல்ற யாருமே வாழ்ந்திருக்க மாட்டாங்கன்னா அந்த அளவுக்கு நானும் ராகுலுமே இருந்தோம். என்கிட்ட எல்லாமே இருக்கு. இப்ப அவரு என்னை மேரேஜ் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என்னோட ரஃப் டைரியில அவர் என்னை பத்தி அவர் இறந்ததுக்கு அப்புறம் எதிர்ச்சியா எடுத்து பார்க்கையில நான் எழுதின பேஜ் தாண்டி அவர் எனக்கு எழுதி வச்சிருந்த டைரி நான் இன்னைக்கு பார்த்தேன். அவர் எழுதியிருக்காரு, நீ நானும் என்னைக்கும் சண்டை போடக்கூடாது மேரேஜ் ஆன புதுசுல, நீ நானும் என்னைக்கும் சண்டை போடக்கூடாது, நீ நானும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாம் பொறாமப்பட்டு போற மாதிரி இருந்தாலும் நமக்குள்ள நம்ம இருக்கணும், கண்டுபட்டு போற மாதிரி இருக்கக்கூடாது, நீ நான் நமக்குன்னு வரப்போற ஒண்ணு அவ்வளவுதான், நம்ம குழந்தை நம்ம 3 பேர் தான் நம்மளோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆசை எல்லாமே எழுதி வச்சிருக்கான். நான்லாம் எங்க நான் போய் சொல்லுவேன்?
ம்.
அவன் லவ் பண்ண பொண்ணு முதற்கொண்டு என்கிட்ட பேசினாலுமே இப்ப இவ எனக்கு போன் பண்ணிருக்கா வேற நம்பர்ல இருந்து, சரி சாமி என்னன்னு கேளு, ஒரே வார்த்தை, நீ என்னன்னு கேளு, அவ ஏன் உனக்கு ஃபோன் பண்ற, எதுக்கு ஃபோன் பண்ற, இந்த வார்த்தை கிட்ட இருந்தாரு, சரி சாமி என்னன்னு கேளு, அவ்வளவுதான். அவன் ராகுல் இறந்ததுக்கு திவிதான்னு சொல்லிட்டு அவனை லவ் பண்ண பொண்ணு சென்னையில இருந்து அவன் என் வீட்டுக்குள்ள, அதாவது என் மாமியார் வீட்டுக்குள்ள, என் வீட்டுக்குள்ள அவன் நின்னுட்டு இருக்கா, கட்டின பொண்டாட்டி நான் எங்க ரோட்ல நின்னுட்டு இருந்தேன், எனக்கு எவ்வளவு ஆதங்கம் இருந்திருக்கும்.
அவ வந்து தம்பியோட செல்லு எடுத்து வீடியோ போட்டுருக்குறா.
ஃபேஸ் ஃபேஸ் ஒட்டி இருக்க மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அப்ப நான் யாரு?
இப்ப கூட நேற்றுக்கு ஸ்டேட்டஸ்ல அந்த அம்மா அவனுமே அந்த பிள்ளை இப்படி ஒட்டி நின்று இருக்கிற மாதிரி போட்டுட்டு இருக்கிறான்.
என் மாமியார் எதுக்கு எடுத்தாலும் வெளியில போறேன்னு சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் வெளியில போறேன்னு சொல்லுவாங்க.
இவன் என்ன பொம்பளையா இல்ல சில்லறையா கேக்குறேன் நான்.
நானும் ராகுலும் நல்லா இருந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு நல்லபடியா பேசிட்டோம் அப்படின்னா உடனே ஏதோ ஒரு மூலியமா சண்டை வர வச்சு நான் வீட்டு விட்டு வெளில போயிட்டு நீங்க என்ன சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1.5 வருஷ காலத்துல ஓராயிரம் டைம் சொல்லி வெளில போயிருக்காங்க. ராகுலுக்கு அதனாலே பிடிக்காது அவங்களுக்கு. ஆனா அப்படி இருந்து ஒரு தடவை நடந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராகுல வீட்டுல இருக்க சொல்லிட்டு நீ இங்கே இருசாமி தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சமைச்சு வச்சிருந்த போட்டு கொடுத்துட்டு நீ சாப்பிட்டு நான் வரேன்னு சொல்லி வேற ஏதோ வேணுமான்னு அப்பயே அவனை கேட்கிறேன். எனக்கு பெப்சி மட்டும் வாங்கிக்கோன்னு சொன்னான். என் மாமியார் தர்கா கிட்ட நடந்து போயிட்டாங்க. நான் அவங்கள வண்டியில உட்கார வச்சு வாமா போலாம், நம்ம பேசிக்கலாம், நான் பேசுறேன் நீ பேசாதம்மா இந்த வார்த்தையை சொல்லி வீட்டுக்கு கூட்டாரு. ஒவ்வொரு டைமும் சமாதானப்படுத்துறது நான். அப்படி நீ எனக்கு இடைஞ்சலா இருக்கேன்னு நினைச்சிருந்தேன்னா உனக்கு ஆப்போசிட்டா நான் என்ன வேணா சொல்ல முடியும். ராகுல் நோட் பண்ணானா அந்த நோட்டு வீட்டுல இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 6 மந்த்துக்கான ப்ராடக்ட் ஆர்டர் போட்டது 1.80 lakh 80 lakhs என்னவோ தெரியல, 1.5 லட்சம் மேக்சிமம். 6 மாசத்துல ப்ராடக்ட் ஆர்டர் போட்டது மட்டுமே 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருக்காங்க.
மாமியார்.
ராகுல் எல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருந்தான், எழுதியே வச்சிருந்தான். அவனோட ஹேண்ட் ரைட்டிங் நான் எல்லா பக்கமுமே காமிக்கிறேன். இப்போ வரைக்கும் நோட்டு வீட்டுல இருக்கு. நான் அதெல்லாம் வச்சு பேசணும்னா நீ அவன் செத்து போன அடுத்து 31ஆம் தேதி ப்ராடக்ட ஹேர் சீரம் போட்டு வாங்கியிருக்க, பிப்ரவரி 5ஆம் தேதி ஃபேஸ் சீரம் வாங்கியிருக்க, ப்ராடக்ட் வாங்குற, நீ துக்கத்துல இருக்கேன் நிஜமா. நான் பொட்டு இல்லாம பூவை இழந்து தாலி இழந்து போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். நான் 21 வயசுல உலகம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நான் எல்லாம் அடிபட்டு வந்திருக்கேன்ல. வீட்டுல எந்த ஆம்பளை இருக்கு என் வீட்டுல? அப்பாவும் இறந்துட்டாரு, 4 வருஷம் ஆகுது. இப்ப எனக்கு இப்படி ஆகி போச்சு. யார் எங்களை மதிப்பா? 4 இடத்துக்கு நான் போய் நல்ல விஷயமே நின்னாலுமே 2 பேரும் வந்து நின்று இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்களா? ஊர் உலகம் என்ன வேணா பேசுனா வீட்டு வாய் அடக்கணும் ஊர் வாய் அடக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் எவ்வளவோ இருக்கு. நான் நல்லா பேசணும்னா இவ்வளவுதான் இல்லை, நான் இவ்வளவு பேசுறேன். என் மாமியை பத்தி ஒரு வாரத்தை தப்பா நான் பேசணும்னா இப்ப அவங்க அப்படி பண்றாங்கன்னு தான் நான் சொல்றேன். அவங்க சேஞ்ச் பண்ணிக்க சொன்னதுதான் இப்ப பிரச்சனை.
இப்ப நம்ம பேசுற மாரி போனதெல்லாம் போட்டோம்மா. இப்ப நீ இது எல்லாம் போட்டு மனசு குழப்பிது ரொம்பவே இதுவா இருக்குது. உனக்கும் கஷ்டம், இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம், உங்க அம்மா, அப்பா, உங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே கஷ்டம்.
அவன் அந்த ஸ்பாட்லயே அவுட்டுன்ட்டு சொல்றான், ஸ்பாட்லயே அவுட் அப்படின்னு சொல்லிட்டு
பாட்டு
ம்.
நான் அதை காதுல வாங்கிட்டு இப்படி ரோட்ல கத்தி
ஸ்பாட் அவுட் வீடியோ தரேன்ப்பா
நல்லா சண்டே
அழுதுட்டு இருக்கேன்க்கா.
ம்.
கண்ணே, போட்டோ எல்லாம் இருக்கு, நான் தரேன், வீடியோஸே இருக்கு, தரேன்.
ஆனா சுயநல வேணும்னு 3:45க்கு தான் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனா பாப்பா இன்னுமே
அந்த போட்டோ வேண்டாம், பார்த்து.
3:45க்கு தான் உண்மையாலுமே இறந்துட்டான். என் பசங்க அத்தனை பேர் இருக்காங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்லாம் அத்தனை பேர் என் கூட இருக்கானுங்க.
ம்.
எல்லாருமே இப்படி கை முன்னாடி வந்திருந்தது பாத்தீங்களா, அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன், தேவி பயப்படாதடி, என்ன உனக்கு பிரச்சனை, ராகுலுக்கு கை தான் உடைஞ்சிருக்கு, அதை பாத்துக்கலாம் சரி பண்ணிக்கலாம், ஒண்ணும் இல்லை, அவர் ஸ்பாட்லயே அவுட்டுன்னு எனக்கு அப்பவே சொல்லிட்டாங்க. ஆனா அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வண்டி என்கிட்ட காமிக்கல, என்னோட சுயநலம் நான் ஃபுல்லாவே இழந்துட்டேன்னா அவரோட வண்டி அந்த பார்ட்ஸ் பார்க்கும்போது சுயநலம் இழந்துட்டேன். இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன். 3:45 விடிய காத்தால பசங்க கூப்பிட்டு சொல்றானுங்க, அவளை எத்தனை நேரம் மறைச்சு வச்சுட்டு இருப்பீங்க, ரொம்ப வேதனைடா சொல்லிருங்கடான்னு சொல்லும் போது வந்து அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ உனக்கு பாப்பா.
அவனோட கடைசி மூஞ்ச கூட நான் நேர்ல பாக்கலன்னா போன்ல அவரோட போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கையில ஸ்க்ரோல் பண்ணும்போது வீடியோல வந்தது. ரெண்டாவது ஆக்சிடென்ட் ஆன போட்டோவே நான் வந்து இங்க ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்துதான் தலை தலையா அடிச்சுக்கிட்டு அழுகுறேன்.
போலீஸ் ஸ்டேஷன்.
ஐயோ என் குழந்தைக்கு ஒரு அந்த அன்னைக்கு நாய் கடிச்சதுன்னு சொன்னல, நான் குட்டியா குட்டி நாய் குட்டி கடிச்சு பல்லு வந்துருச்சு, பல்லு இறங்கி ரத்தம் வந்துச்சு, லைட்டா ஒரு டாட் தான் வந்துச்சு.
ஆமா, ஒரு குட்டி நாய் கடிச்சு.
அதுக்கே மஞ்சள் வைக்க சொன்னதுக்கே அந்த அளவு வச்சு அழுதான். குழந்தை நான் வந்து சொல்ற குழந்தைய தான் அச்சசல் அவ்வளோ அழுவச்சு அழுகுறான். எனக்கு வலிக்குதுடி வலிக்குதுடி எரியுதுடி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். கையெல்லாம் இப்படி வந்தது பார்த்துட்டு உசுரே இல்லை, நான் உண்மையை என் குழந்தை எத்தனை துடி துடிச்சாலும் தெரியலையே, தண்ணி இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுவச்சு அழுதுனேன் நான். எனக்கு இப்போ வரைக்கும் மனசுல இருந்தா அழுங்க வலி இருக்கு. எவ்வளவு அழுதுருப்பான்னு தெரியுமா, மனசுல எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான்னு தெரியுமா, யாருக்கும் ஒருத்தருக்கும் அது தெரியுதானா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு தெரியுமா. துடிச்சாலும் உளுந்துதான் இறந்துருந்தாலும் கூட எனக்கு பிரச்சனையே இல்லை, யாருமே கூட இல்லை. ஒரு துடி துடிச்சிருந்தாலும் நான் சத்தியமா எனக்கு நினைச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. நான் வண்டியில போட்டோல பாக்குறேன், குழந்தையாட்டு உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருந்தேன் நான். உடுசாமி பாத்துக்கலாம் உடுசாமி பாத்துக்கலான்ட்டு
சரி விடு பாப்பா, அழுகாத விடுங்க, திருப்பி விடுங்க. அது எல்லாம் அவ்வளோதான் நடந்து நடந்து போச்சு.
வருவானுங்க. வீட்டுக்கு பசங்களா வருவானுங்க, தனியா பொண்ணுக்கு வருவானுங்க. சொல்லிட்டு ஒரு பையன் அந்த காசுக்கு அவங்க பேசியிருந்தாங்க பாத்தீங்களா, எங்க மாமியார் மாமனார் அப்படின்னு ஒரு பையன், அண்ணி நீங்க எனக்கு அம்மா மாதிரி அண்ணி.
ஆமா, காசுக்கு நின்னு ஒரு பையன் பேசணும்.
ஏன்னா அந்த பையன் லவ் பண்றதுனா அவ்வளவு ப்ராப்ளம் இருந்துச்சு. உடுசாமி சரியே இருந்தா ஏன்டா இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சோறு போட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்னா குழந்தைங்க மாதிரி பார்த்த எல்லா பசங்களையுமே ஒண்ணு இல்லடா விடுங்கடா அப்படின்னு வீட்டுக்கு அண்ணி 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 அண்ணிட்டு பின்னாடியே வருவானுங்க. அப்படி பார்த்துட்டு நான் எப்படி இருந்துன்னு அவனுக்கே தெரியும். அண்ணி மாதிரி உனக்கெல்லாம் ஒரு ஒய்ஃப் கிடைக்கவே மாட்டாங்க, நான் நீ அண்ணி திட்டாதான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தவனுங்க. இப்ப எல்லாம் அப்படியே ஆப்போசிட் மாறிட்டானுங்க. அதனால தான் அன்னைக்கு ஒரு நாள் ஃபோன் பேசுற போய் கேட்டேன், மனசாட்சி இருக்காடா உங்களுக்குலாம், ஏன் இப்படி பேசுறீங்க, நான் மறந்துட்டு நினைக்கிறீங்களா? இப்பவுமே வந்தீங்களும் சரி உடுசாமி நீங்க தெரியாம பேசிருப்பீங்க ஆதங்கத்துலன்னு சொல்லி நான் உங்களை கூட தான்டா வச்சுக்கிறேன், நான் என்னடா உங்களை திட்ட போறேன் அப்படின்னு தான் பேசுனேன்.
இப்போ அவங்க மாமியார் வரட்டும்மா.
வீடியோ எடுத்து தரேன்.
அவங்க வந்தாங்கன்னா உன்னோட மான பிரச்சனை சரியா? அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கட்டும். ஓகேவா? மன்னிப்பு கேட்டாங்கன்னா அதான் சொல்றேன்.
கண்ணு அது அடிச்சதையும் ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் கொஞ்சம் ஓப்பன் ஒரு கண்ணு பாரு, ஒரு சைடு கண்ணு வெளியில வந்துருச்சு.
மன்னிப்பு கேட்ட பிறகு நீ உன் பொருளெல்லாம் அவங்க விருப்பமா கொடுத்துரு. அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையை நீ பாரு.
அந்த தகரம் மாதிரி வச்சிருந்துச்சுல்ல, அது வந்து அப்படியே அந்த
சரியா? அவங்க சொல்லியதுனால நீ கெட்டவ கிடையாது.
ஏய் இருமா.
ஆண் குறியோட அறுத்துருச்சு.
புரியுதா?
அவங்க சொல்றதுனால நீங்க கெட்டவ கிடையாது. அது புரியுதா? அதை முதல்ல நல்லா பாயிண்டா புரிஞ்சுக்கோ. நீ இப்ப எப்படி இருக்க பாரு, உனக்கு உங்க அம்மா முக்கியம், சரியா? இப்ப உன்னால அவங்க காவல் காத்துட்டு உனக்காக உக்காந்துட்டு இருக்காங்க. நீ தைரியமா எழுந்து எல்லாத்தையும் நீ பண்ணியனாதான் அவங்க தைரியமா வெளியே கூட வேலை போவாங்க, சரியா?
குருநாசாமி கோவில்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? குருநாதர் கோவில், குருநாதர் சுவாமி கோவில்னு சொல்லிட்டு அந்தியூர்ல ஒண்ணு இருக்கு.
அந்தியூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்தியூர்
ம்.
நானும் அம்மா அந்த மெஹந்தி பேட்ச் ஸ்டார்ட் பண்ணல. அப்போ வந்து அங்க போயிட்டு இருக்கேன். நான் போயிட்டு பெரியவங்க கிட்ட போயிட்டு இடத்துக்காக பேசுறதுக்கு நான் ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டேன். அவங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் அம்மாவும் ராகுல் தான் வண்டியில் நின்னுட்டு இருக்காங்க. பின்னாடி ஹெல்மெட் வச்சுட்டு போயிட்டு ராகுல் தண்ணி குடிக்கல, ஹெல்மெட் உருண்டுட்டு டெம்போ கடையில போயிடுச்சு.
எங்க அந்த வீடியோ காமிங்கக்கா.
அந்த இடத்துல வீறு வீறுன்னு கத்திட்டு அவன் நின்னுட்டு இருக்கான். அவன் நின்னுட்டு இருக்கான், வண்டியில நின்னுட்டு இருக்கான். ஹெல்மெட் தான் உருண்டு போயிடுச்சு. வீறு வீறுன்னு கத்திட்டு உனக்கு ஒன்னாலே உனக்கு அப்பவே சைக்கோ மாதிரி ஆயிட்டேன். அவன் ஹெல்மெட்டை நீ இங்கே நில்லுன்னு சொல்லிட்டு டெம்போ கடையில நான் பூந்து போய் எடுத்துட்டு வந்துட்டு ஹெல்மெட் தானே போயிட்டு போதும், உனக்கு ஒன்றும் ஆகலையே, உனக்கு ஒண்ணு பார்த்து நில்லுங்கன்ட்டு அப்பவே அழுக ஆரம்பிச்சிட்டேன். அப்பவே எங்க அம்மா கேக்குது, ஒண்ணும் இல்லை சாமியா, அவன் நின்றுட்டு தான் இருக்கான், ஹெல்மெட் தான் உருண்டுட்டு போயிடுச்சுன்னு. அவன் சுக்கு நூறா கிடந்தானா. எங்க அம்மா பேசிட்டு இருக்காங்க, விரல்ல தனியா போயிடுச்சு அப்படின்றாங்க. எனக்கு அவ்வளோ இதா இருந்துச்சு. இப்போ பாருங்க, நீங்க போட்டோ கொடுக்குறீங்க, முழுசா நான் எதையுமே பார்க்கல. எதையுமே நான் இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் அவனோட ஆக்சிடென்ட் போட்டோ முழுசா நான் எதையுமே பார்க்கல. நான் தைரியமே சுத்தமா இல்லை எனக்கு, துளி கூட தைரியம் இல்லை.
உள்ள போயிருக்கான்.
ஆனா அவ்வளோ போல்டா இருக்கவ, அவ்வளோ போல்டா இருக்கவ கொஞ்சம் கூட தைரியம் இல்லாம இப்ப இப்படி நின்னுட்டு இருக்கேன். அம்மா காலைல கூட்டு வராங்க இங்க நித்தியம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு. 4 ரோட்ல இருந்து இந்த சைடு ஈரோடு ரோட பாக்குறக்கே ஒரு மாதிரியே இருக்கு எனக்கு. இந்த இதுலயே சொல்லுவாங்க, நான் ஆத்மா சாந்தி அடையாது, வருஷம் ஆகும் மேல போறதுக்கு அப்படின்னு. பாக்குற தொலாவர நான் எப்படியாவது இந்த படத்துல பாக்குற மாதிரி யாராவது கூட வந்து என்கிட்ட பேச மாட்டானா அப்படின்ற அளவுக்கு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன போய் இப்படி நினைக்கலாமா நீ? நான் உன்ன நல்லா அப்படி சொல்லியிருந்தேன் கூட ஒரு கோட்டம் சொல்லியிருந்தேன்னு கூட வச்சுக்கோ. அம்மாங்கிற ஒரு ஆதங்கம் ராகுல் பார்க்காம இருக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். இப்ப காலத்துக்கு நான் பார்க்க முடியாது பாப்பா, காலத்துக்கு பார்க்க மாட்டேன்னு. எங்க போய் நான் அரிசி ஆட்ட போய் கேட்பேன் பையனை. சமாதியில கூட போய் பார்க்க விட மாட்டேங்கிறேன். எனக்கு கெஞ்சிரனே பார்க்க விட மாட்டேங்கிறேன்.
நான் இருக்கேம்மான்னு சொல்லுமா, நான் இருக்கேன்னு சொல்லு, சொல்லு, நான் இருக்கேன்னு சொல்லு.
எனக்கு யாரும் இல்லப்பா, யாரும் இல்லாம அனாதையா நிக்கிறப்பா, நானு அனாதையா
நீங்க தாம்மா
இவ்வளவு நேரம்
நிக்கிறப்பா.
வேண்டான்ட்டு போறீங்க,
எனக்கு இப்போ சொல்றேன், நீ நல்லா வாழ்க்கை செஞ்சு நல்லா இருப்பப்பா, எனக்கு அது போதும் பாப்பா. நான் ராகுலே சந்தோஷப்படுவான்.
நீங்க தாம்மா தனியா போறீங்க, நான் இருக்கேன்னு தான் நான் சொல்றேன்.
நான் உன்னை இருக்க வேண்டாம் நான் சொல்லல. நான் நல்லபடியா நல்ல இடத்துல போய் நல்லா நீ கல்யாணம் பண்ணதெல்லாம் நான் பார்க்க முடியாது.
நான் கல்யாணமே நான் கல்யாணம் பண்றதெல்லாம் அப்புறம் சரிங்களா?
எனக்கு இப்போதைக்கு நீ அம்மா வீட்டுல இருந்துட்டு கொஞ்சம் தேடி அம்மா கூட நீ இரு, சந்தோஷமா இரு, நிம்மதியா இரு. நீ என்ன சொன்ன, அம்மா ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா நான் போய் அம்மா வீட்டுல இருந்துக்கோமா, இனிமேல் நான் இங்க வரமாட்டேன், உங்க பையன் கூட பொழைக்க மாட்டேன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன். அடிச்சிட்டாம்மா இந்த மாதிரி அடிச்சிட்டாமா, நான் அவங்க கூட நான் போய் இருக்க மாட்டேன் அப்படின்னு. என்ன பாப்பா சொல்றேன் அப்படின்னு கேட்டேன். நான் அது கேட்டதுக்கு நான் என்ன சொன்னேன், ஆமா ஆமா அப்படின்னு. சரி நான் அவங்ககிட்ட பேசட்டுமா அப்படிங்கிறது, நீ வேண்டாமா, தயவு செய்து என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் பேசாதீங்க, தயவு செய்து இதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு. நான் அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கூட நான் எடுக்கலையே. எனக்கு அடுத்த நாள் நான் வீட்டில் தானே, 1.5 மாசமா நான் வீட்டில் தானே இருந்தேன். நான் அதுல இருந்துமே கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறேன். இந்த உடம்பு பூரா அலர்ஜி, கை பூரா அலர்ஜியா இருக்குது. இப்ப எவ்வளவு எங்க போய் காமிக்கட்டும்? இந்த மாதிரி புண்ணா இருக்கு, எங்க போய் பார்க்கட்டும் சொல்லுங்க.
ம். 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 மருமக கிட்ட நீங்க சொல்லுங்க. அவளுக்கு ஒரு பிரச்சனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம். 2 பேருக்கும் நீங்க தான் இருக்கீங்க.
அவளுக்கு தெரியுங்க, அவளுக்கு தெரியுங்க எல்லாமே.
சரிங்களா?
நாங்க 2 பேருமே என்ன போட்டோம்,
அவங்களுக்கு மருந்தே நான் தான் போட்டு விடுவேன்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன சொல்றது?
அவளுக்கு நான் மருந்து, நான் இவளுக்கு நான் அனுப்பிச்சு விட்டு போனதும் இங்கிருந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ். எங்க அப்பா சொன்னாரு, அந்த பிள்ளைய நான் அந்த காலத்துல பார்க்க வேண்டாம், அந்த பிள்ளை நல்ல வாழ்க்கை சேர்ந்து நல்லா இருக்கணும், இந்த பிள்ளை நல்ல வாழ்க்கை எடுத்து நல்லா இருக்கணும், தயவு செய்து அந்த பிள்ளை கூட்ட வந்து நம்ம எதுவும் சங்கடப்படுத்த வேண்டாம், அந்த பிள்ளை இருக்கட்டும், அம்மா கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுது, இருக்கட்டும், தயவு செய்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் சொன்னாரு ஒழிய, இது வரைக்கும் அவங்க அப்பாவும் சரி, அவங்க அப்பா இது வரைக்கும் ஒரு வார்த்தையும் அவரும் விட்டு கொடுத்தது கிடையாது, நானும் விட்டு கொடுத்தது கிடையாது. நான் திட்டினேன் தான், ஆதங்கத்துல கண்டிப்பா திட்டினேன் தான். என் பையன் போயிருக்க மாட்டானே, என் பையன் இல்லையே இன்னைக்கு, என் பையன் எப்படி போனா எப்படி வருவான், எந்திரிச்சா பயமா இருக்குது, பகி இருக்குது, அவனை பாக்கலையான்னு.
ஓகே. சரி, ஓகே.